தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில maanadu may ஐந்து வணிகர்கள் பாதுகாப்பு maanadu நடைபெற உள்ளது. அதற்கான தொடர் ஓட்ட ஜோதி தமிழ்நாடு முழுவதும் சென்று வருள்ளது. அதற்கான ஆரம்பம் இன்று பாப்பம்பட்டி பிரிவில் ஆரம்பித்து maanadu திடல் ராவுத்தர் பிரிவு வரை சென்றடைந்தது. இதற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் அவர்கள் தலைமை தாங்கினார். இந்த தொடர் ஜோதி ஓட்டத்துக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் எம் அருண்குமார், மாநில துணைத் தலைவர் எம் ஏ தங்கசாமி, மாநில செயலாளர் வேதநாயகம், மண்டல தலைவர் பி சுதர்சன், மண்டல செயலாளர் பாலகிருஷ்ணன், மாநில இளைஞர் அணி தலைவர் ஜெயபாலன், மண்டல துணைத் தலைவர் வி ஜி மணி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் வணிகர்களுக்கு ஒரு மகத்தான தினம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அரசியல் கட்சிகள் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டை முழுவதும் சுடரேந்தி ஓடுவாங்க அப்படின்ற ஒரு மாயை பிம்பத்தை கட்டமைத்து சொல்றாங்க. வணிகர் சங்கங்கள் வெறும் கட்ட பஞ்சாயத்து சங்கம் என்ற ஒரு பிம்பம் கட்டமைச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். ஆனா வணிகர்களுக்கு எந்த அளவு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது ஊடகங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தினம் தினம் ரவுடி தொல்லை, அரசு அதிகாரி தொல்லை, கஞ்சா போதையில விட்டு, குடி போதையில விட்டு. அப்போ இத தமிழ்நாடு முழுக்க இருக்க மக்கள் கவனத்துக்கு எப்படி கொண்டு செல்றது அப்படின்ற ஒரு தொலைநோக்கு மாதிரி சிந்திக்கும் போது இந்த மாநிலத்தில் வா முத்துமாவோட ஆணைக்கிணங்க இன்றைய தினம் இங்க கோயம்புத்தூர்ல இந்த சுடர் பேரணி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். வருகின்ற மே ஐந்தாம் தேதி இந்த ராவுத்தர் இங்கதான் வந்து நமக்கு மே இந்த வணிகர் பாதுகாப்பு நாள் மாநாடு நடக்க போகுது. பல லட்சம் வணிகர்கள் ஒன்றாக maanadu மிகப்பெரிய வெற்றி அடையும். தமிழ்நாடு இருக்கின்ற அத்தனை பொதுமக்களுக்கும் வணிகர்கள்லாம் யாரு, வணிக சக்தின்னு என்ன புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த சுடரேந்தி நாங்க ஓடி இருக்கோம். இன்னைக்கு வெகு சிறப்பா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்க அத்தனை நிறுவனங்கள் கண்டிப்பா தமிழ்நாடு முழுக்க இது ஒரு பெரிய பேரணி போகும். வாழ்க சுதேசி வணிகம். வாழ்க சுதேசி.
வணக்கம். ஜி மீடியா செய்திகளுக்காக கோவையிலிருந்து ஏ ஐ.